Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் நான்காம் பாகம் ஆறாம் அத்தியாயம், போர் தீர்ந்து அமைதி காண. அதில் தர்மமும் அன்பும். தர்மா தர்மம் கடந்தவர்களானாலும் ஞானிகள் தர்மமாகவே தான் நடந்திருக்கிறார்களே தவிர அதர்மத்தில் போனதாக நாம் பார்ப்பதில்லை. அப்படியே நல்லது கெட்டது இரண்டையும் அவர்கள் தங்களளவில் தாண்டி இருந்தாலும் லோகத்தின் திருஷ்டியில் இவர்களை விட நல்லவர்கள் இல்லை என்னும்படியாகத்தான் பரம கருணையோடு அனுதாபத்தோடு தாட்சண்யத்தோடு இருக்கிறார்கள். சர்வபூத ஹிதே ரதா, எல்லா ஜீவ ஜந்துக்களின் நலனிலும் கழிப்பவர்கள் என்றும், சுஹ்ருதம் சர்வபூதானாம் ஞாத்வா மாம், ஜீவகுலம் முழுதிடமும் நட்பு கொண்ட தன்னை அறிந்தவர்கள் என்றும் பகவான் அவர்களை சொல்கிறார். நல்லதிலெல்லாம் பெரிய நல்லதான அன்பிலே ஞானிகளை மிஞ்சி யாரும் இருப்பதாக தெரியவில்லை. அன்பு துவைதந்தான், இன்னொன்றை வைத்து செய்வதுதான். இந்த லோகமோ மாயை. இதில் தர்மம் இருந்தால் என்ன, அதர்மம் இருந்தால் என்ன? இதில் இருக்கிற ஜனங்கள் தர்மம் பண்ணினால் என்ன, பண்ணாமல் கெட்டுப்போனால் என்ன? அவர்களிடம் நமக்கென்ன அன்பு பரிதாபம் வேண்டி கிடக்கிறது? அவர்களுக்காக நாம் என்ன உபகாரம் செய்ய இருக்கிறது? உபகாரமும் மாயைதான் என்று நினைத்து ஆச்சாரியால் மாதிரியானவர்கள் உலக உத்தாரணத்துக்காக எதுவும் பண்ணாமல் ஒதுங்கி இருந்து தாங்கள் பாட்டில் ஆத்மாராமர்களாக வாழ்க்கையை கழித்துவிட்டு போயிருக்கலாம் இல்லையோ? அப்படி இல்லாமல் அவர்கள் ஜனங்களுக்காக உடம்பை சக்கையாக பிழிந்து எத்தனை அழைச்சல் அலைந்து எத்தனை உபதேசங்கள் வாயால் செய்தும் கையால் எழுதி வைத்தும் தொண்டு செய்திருக்கிறார்கள். இதிலேயே இன்னொரு புரளி அடிபட்டு போகிறது. அத்வைதத்தால் லோகத்தில் தர்மத்திடம் பிடிப்பு போய்விடும், பாப பயம் போய்விடும் என்பது போல அத்வைதத்தின் மாயா டாக்டரினால் கொள்கையால் தான் இந்தியர்கள் காரிய சக்தியில்லாத சோப்லாங்கிகளாகி விட்டார்கள் என்று ஒரு புரளி உண்டு. காரியலோகத்தில் ஆச்சாரியாலை போன்றவர்களின் சாதனை இது எத்தனை தப்பான வாதம் என்று நிதர்சனமாக்குகிறது. தர்மத்திலும் அன்பிலும் நன்றாக ஊறியே தர்மா தர்மங்களுக்கு அதீதமான பிரேம துவேஷங்களுக்கு அதீதமான ஆத்மஸ்தானத்துக்கு போக முடியும். அப்படியே போக வேண்டும் என்பதுதான் சாராம்சம். ஒரு சக்கரத்துக்கு இரும்பு பட்டை அடிப்பதென்றால் மாற்றி மாற்றி காய்ச்சியும் குளிர்ந்த ஜலத்தை கொட்டியும் மாற்றி மாற்றி விரிவடையவும் சுருங்கவும் பண்ணுவது வழக்கம். அப்போதுதான் அது சக்கரத்தை நன்றாக கெட்டியாக பிடித்து கொள்ளும். இல்லாவிட்டால் லொடலொட என்று விட்டு போய்விடும். காய்ச்சி விரிவாக்கணும், ஜலத்தை கொட்டி சுருங்கவும் பண்ணணும். இந்த மாதிரிதான் ஒரு ஜீவன் ஆத்மஸ்தானத்தை போய் கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டுமென்றால் தர்மத்தின் பல கட்டுப்பாடுகளால் அதன் கீழான குணம் குறுகும்படியாகவும் பண்ணணும். அன்பின் விசாலத்திலே அதன் மேலான குணம் விரியும்படியும் பண்ண வேண்டும். காரியமே இல்லாமல் ஆகிறதற்காகவே எத்தனையோ வகை வகையான கர்மாக்களை, சடங்குகளை, பொது தொண்டுகளை நிறைய பண்ண வேண்டும். தூக்கம் வரவில்லை என்று சொல்கிறவர்களிடம் என்ன சொல்கிறோம்? நன்றாக ஓடியாடி உழைத்து வேலை பண்ணு, தானே அடிச்சு போட்ட மாதிரி தூக்கம் வரும் என்கிறோம் அல்லவா? இது சரீர ரெஸ்டுக்கு மட்டும் சொன்னது. ஆத்மாவில் ரெஸ்ட் ஆவதற்கும் கர்மா இப்படியே உபயோகமாகிறது. இதே விதத்தில்தான் வெளி உணர்ச்சிகள் ஒன்றுமே இல்லாமல் ஆவதற்காகவே பிரேமையை அதன் முற்றிய ஸ்தானமாக பக்தி என்ற உணர்ச்சியை நன்றாக வளர்த்து கொண்டு அதில் ஆவேசம் பரவசம் என்கிற ஸ்திதிக்கு போக வேண்டும். இப்படி பண்ணினால்தான் ஏக பேருணர்வு என்கிறார்களே அதில் கொண்டு விடும். இப்படி இல்லாமல் முதலிலேயே எல்லா உணர்ச்சியையும் போக்கிக் கொள்வது என்றால் முடியாது. அப்படி முடிந்தாலும் அது மரத்து போன மாதிரி உயிரில்லாத ஒரு வறட்டு நிலையில்தான் சேர்க்குமே தவிர ஏக பேருணர்விலே அல்ல. பலவிதமான உணர்ச்சிகள் எழுப்பிக்கொண்டே இருக்கும்போது எல்லாவற்றையும் அடியோடு இல்லாமல் பண்ணிக்கொள்வது சாத்தியமா? இல்லாவிட்டால் அவற்றிலேயே ரொம்பவும் உத்தமமாக இருக்கப்பட்ட பிரேமை என்ற ஒன்றை மட்டும் பெருசாக வளர்த்து கொண்டு அதிலே மற்ற உணர்ச்சிகள் அமுங்கி போகும்படி செய்வது சாத்தியமா? பல பேர் சேர்ந்து சலசலவென்று பேசிக்கொண்டிருக்கும் போது எல்லாரையும் சைலண்டாக இருக்க சொன்னால் அவர்களால் இருக்க முடிகிறதா? முடிவதில்லை. ஒரு நிமிஷம் இரண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஒருத்தர் இரண்டு பேர் ரகசியம் பேசிக்கொள்ள ஆரம்பித்து அப்புறம் எல்லோருமே அப்படி பண்ணி ஒரு பத்து நிமிஷம் போனால் ரகசியம் என்பதும் நல்ல சத்தமாகவே ஆகிவிடுகிறது. மனசின் எல்லா உணர்ச்சிகளையும் ஒரே வீச்சில் அடக்க பார்ப்பதும் இப்படித்தான் முடியும். அதுவே சைலன்ஸ் ப்ளீஸ் என்று திரும்ப திரும்ப சத்தம் போட்டு கொண்டிருக்காமல் சைலன்ஸ் சைலன்ஸ் என்று சத்தம் போட்டே கொண்டிருக்காமல் ராமராமா சிவசிவா என்று ஏதோ ஒரு நாமாவை யாராவது ஒருத்தர் சொல்ல ஆரம்பித்தால் அதிலேயும் ராகம் தாளம் எல்லாம் சேர்த்து ரசம் அதிகமாகும்படி பஜனையாக ஆரம்பித்தால் எல்லாரும் அதையே திருப்பி சொல்லி அத்தனை சத்தமும் இந்த நாம சப்தத்திலேயே அடங்கி போய்விடுகிறது. அரை மணி ஒரு மணி கூட ராத்திரி எல்லாம் கூட பல தினுசாக பழுக்கி பழுக்கி ராக தாளங்களை மாற்றி நாமங்களையும் மாற்றி பஜனை செய்தால் எல்லாரும் மற்ற பேச்சு பேசாமல் அதில் கலந்து கொள்ள முடிகிறது. இது மௌனம் இல்லைதான், ஆனால் அதற்கு நெக்ஸ்ட் பெஸ்ட், அதற்கடுத்தபடியான உத்தம நிலை என்று சொல்லலாம். இப்படி நாமாவிலே தோய்ந்து சொக்கி போனால் தானே மௌனத்தில் கொண்டு விட்டுவிடும். வெறும் பேச்சு அப்படி பண்ணுமா? அப்படித்தான் அநேக உணர்ச்சிகளில் அன்பு என்பது பக்தியின் பலரச பேதங்களோடு வெளிப்படுகிற போது, பல விதத்தில் வெளிப்படும் போது அதில்தான் மற்ற உணர்ச்சிகள் அமுங்கி அப்புறம் இந்த துவைத அன்பும் அந்த பல பாவங்களில் ஏதோ ஒன்றிலேயே நின்று பிறகு அத்வைத அமைதியிலே சேர்க்க முடியுமே தவிர அப்படியே நேரே மனசின் எல்லா உணர்ச்சியையும் அடைத்து விடுவதென்றால் முடியாது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து மனம் பட்டுப்போக அன்பு தேவை. யோக சாஸ்திரம் என்பது எல்லா மன ஓட்டத்தையும் நிறுத்தி விடுவதற்குத்தான். பிரம்மானந்தம் ஆத்மானந்தம் என்பவற்றை இதன் மூலம் அடைவது பற்றி யோக சாஸ்திரத்தில் சொல்லி இருக்கவில்லை, ஸ்பஷ்டமாக சொல்லி இருக்கவில்லை. மனசின் பிக்கல் பிடுங்கல் இல்லாமல் இருந்தால் போதும். ஆனாலும் அது ஜடமான தமோ நிலையாக தூக்கத்தைப் போல இல்லாமல் புருஷன் என்ற ஆத்மா மனசின் தொடர்பில்லாமல் தனித்திருக்கும் கைவல்ய சமாதியாயிருக்க வேண்டும் என்று யோக மார்க்கக்காரர்கள் ஒரு தினுசாக மோட்சத்தை சொல்கிறார்கள். புத்தருடைய சூன்ய மாதிரி என்று சொல்வதற்கில்லையானாலும் இவர்களும் அத்வைதத்தின் சச்சிதானந்தமான பூர்ண ஸ்திதியை சொல்லாமல் மனஸ் பட்டுப்போன பாலிலேயே இருப்பதான ஒரு உயிர் தத்துவத்தை சொல்பவர்கள்தான்.
ஆனதால் எல்லா உணர்ச்சியையும் ஒரே அடியாக அடக்குவதற்கே முதலிலிருந்து பிரயாசைப்பட்டு அதன் முடிவில் மனஸ் வெறிச்சென்று முடிவதோடு நின்றால் அப்படிப்பட்ட நிலை கூட இவர்களுக்கு யோக மார்க்கக்காரர்களுக்கு சம்மதமில்லாமல் இருக்க முடியாது. ஆனாலும் யோக சூத்திரக்காரரான பதஞ்சலி இது போல நேராக எல்லா உணர்ச்சியையும் அடக்குவது சாத்தியமே இல்லை என்று நன்றாக தெரிந்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் பிரதிபக்ஷ பாவனா என்று ஒன்றை சொல்லி அன்பு என்கிற உணர்ச்சியை வளர்த்து கொள்ள சொல்கிறார். இப்படி இப்படி பண்ணாதே என்பதாக மனசின் ஓட்டத்தை அடக்குவதற்காக பல யம நியமங்களை யோக சாஸ்திரத்தில் அவர் சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னாலும் அப்படி முயற்சி பண்ணினாலும் அதற்கு நேர்மாறாக கெட்ட சக்திகள், கெட்ட உணர்ச்சிகள் அவர்களை இழுத்து கொண்டே இருப்பதையும் அவர் தெரிந்து கொண்டிருந்தார். அதனால்தான் முதலில் கெட்ட உணர்ச்சியை போக்கிக் கொள்வதற்காக நல்ல உணர்ச்சிகளை வளர்த்து கொண்டு அப்புறமே உணர்ச்சியில்லாத மனோநாசத்தை அடைய வேண்டுமென்றே அவரும் வைக்க வேண்டியதாயிற்று. உணர்ச்சிகளிலேயே இரண்டு விதமானவை இருக்கின்றனவென்றும் ஒரு விதமானது மேலும் மேலும் இந்திரிய சுகத்தில் இழுத்து விடுவதாயும் இன்னொன்று பாரமார்த்திகத்துக்கு தூக்கி விடுவதாயும் உள்ளது என்றும் அவர் சொல்கிறார். இந்த கீழான உணர்ச்சிகளை கிளிஷ்ட விருத்தி என்றும் சொல்கிறார். கிளிஷ்டம் என்றால் கிளேசத்தை உண்டாக்குவது, அக்ளிஷ்டம் கிளேசமளிக்காமல் நல்லதை செய்வது. கிளிஷ்டமானவையாக எழும்பும் காமம், குரோதம் முதலான விருத்திகளை அப்படியே அடக்கி நசிப்பிக்க முடியாது என்றும் அக்ளிஷ்டமான அன்பு, ஈகை, தூய்மை முதலான விருத்திகளாலேயே அவற்றை போக பண்ண முடியும் என்றும் சொல்கிறார். அப்புறம்தான் இந்த விருத்திகளையும் நிறுத்தி சமாதி நிலை அடைவது. அக்ளிஷ்ட விருத்திகள் கிளிஷ்டமானவற்றைப் போல ஜீவனை ஒரே பிடியாக பிடித்து கொள்வதில்லை என்றும் இவை நன்றாக முதிர்ச்சி பெற்றபின் கைவல்ய சமாதி நிலைக்கு இடம் கொடுத்துவிட்டு தாங்களும் போய்விடும் என்றும் சொல்கிறார். இன்னின்ன கெட்ட கிளிஷ்ட விருத்தி ஏற்பட்டால் அதை அதற்கு பிரதிபக்ஷமான, அதாவது எதிர்வெட்டான இன்னின்ன நல்ல அக்ளிஷ்ட விருத்தியால் பேலன்ஸ் பண்ணி சமணம் பண்ணி அடக்க வேண்டும் என்று சொல்கிறார். இதில் அன்பையே முக்கியமாக வைத்து அதில் நாலு பிரிவுகளை சொல்கிறார். மைத்ரி, கருணா, முதிதா, உபேக்ஷா என்கிற நான்கு சந்தோஷமாக இருந்து கொண்டிருப்பவர்களிடம் காட்டும் சிநேகித பாவம். மைத்ரி துன்பப்படுபவர்களிடம் காட்டுவது. கருணா கருணை உத்தம குணமுள்ளவர்களிடம் மகிழ்ச்சி பொங்கி செய்யும் அன்பு முதிதா. அதம குணமுள்ளவர்களிடம் விசேஷமாக அன்பு வைக்க முடியாவிட்டாலும் கொஞ்சம் கூட துவேஷமே இல்லாமல் அவர்களிடம் பட்டுக்கொள்ளாமல் ஒதுங்கி இருப்பது உபேக்ஷா உபேக்ஷை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.